அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து சின்னதாக ஒரு ஹால் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு உடனே வந்து நான் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து க்ளீனிங் ஒர்க்லாம் ஆரம்பித்தா தான், கொஞ்சம் நேரம் ஆச்சுனாலே வந்து டயர்டான மாதிரி இருக்கும். அதனால் பிள்ளைங்களை அனுப்பின கையோடையே வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹாலு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சோஃபாலேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், கிட்ட பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு. எவ்வளோ தான் வந்து க்ளீன் பண்ணாலும் அது ஒரு 2 நாளைக்கு மேலே தாங்கவே தாங்காது. அதுவும் என் பசங்க என் தங்கச்சி பசங்கன்னா வந்து அப்படியே விளையாடிட்டு அந்த மண்ணுக்காலோடு அப்படியே வந்து மிதித்து ஃபுல்லாகவே வந்து மண்ணாக தான் இருக்கும். அப்படியே அந்த இடையிலனா கை விட்டால் போதும், அந்த குட்டி குட்டியாக அந்த மண் துகள் ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். அடிக்கடி வந்து இதை க்ளீன் பண்ணாலும் அப்படி தான் இருக்குது. சரி, என்ன பண்ணுறது, எப்படியா இருந்தாலும் அதை நம்ம தான் வந்து க்ளீன் பண்ணன்ட்டு எனக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை இப்படி தான் வந்து சோஃபாலாம் கவுத்தி போட்டு உள்ளக்க இருக்கிற மண் தூசி எல்லாத்தையும் வந்து தொடச்சிட்டு கிடப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி அப்படியே தான் ஆகும். ஒரே ஒரு கவர் வந்து வச்சுருக்கேன், சோஃபா கவர். அதுவுமே வந்து நானாக தான் தச்சு வச்சுருக்கேன். எப்படின்னா வந்து 2 பிளாங்கெட் வந்து வாங்கிட்டு சாஃப்டாக இருக்கும்ல அந்த பிளாங்கெட் வாங்கிட்டு நானே வந்து அளவெடுத்து தச்சு அதில் போட்டிருக்கேன். அதனால லைட்டாக வந்து ஏதோ பிய்யாமல் அப்படி மெயின்டைன் ஆகுது. அப்படியுமே வந்து அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே வந்து ஓட்டை போட்டு அப்படியே டிவி பார்த்துட்டே ஓட்டை போட்டுருவாங்க. கையில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு வந்து கீறிட்டே இருப்பாங்க. அப்படி தான் வந்து இருக்குது. ஓரளவுக்கு வந்து இப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாகவே வந்து இதுக்கு துடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கோலின் இருந்தது, அதை வச்சு வந்து சும்மா தொடச்சி விட்டுட்டு இருந்தேன். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறமா இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வந்து தண்ணியில் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே பண்ணி தொடச்சோம் அப்படின்னா நல்லா வாசமாக இருக்குது. அதுக்காக தான் ஒரு 2 நாளைக்கு வந்து இந்த பளபளப்பு இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி வந்து தூசி மாதிரி தான் ஆகும். எப்படியா இருந்தாலும் நம்ம தான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து தொடச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து சோஃபா எப்படி வந்து க்ளீன் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஏதாச்சும் லிக்யூடு தெரிஞ்சது அப்படின்னா வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஓரளவுக்கு வந்து எல்லாமே தொடச்சி விட்டாச்சு. தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக இதெல்லாம் இழுத்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே ஒரு பாடாக ஆயிடுச்சு. சரி வந்து ஃபேனே வந்து ஹால் க்ளீனிங் அப்படின்னாலே வந்து ஃபேனு, டிவி இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபேனுமே பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோவானா எனக்கு தூசியாக இருக்காது. நான் வந்து வீடு பெருக்கும் போதே அப்பப்போ இருக்கிற தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு தான் இருப்பேன். ஆனாலுமே பார்த்திங்கன்னா தெரியும், அந்த ஓரத்தில் அது ஃபுல்லாக வந்து தூசி இருக்காது, ஃபுல்லாகவே படிஞ்சு போயிருக்கும். நம்ம என்ன தான் அதை வந்து துணி வச்சு தொடச்சாலுமே அது வந்து போக மாட்டேங்குது. இப்போ ஃபுல்லாகவே வந்து அந்த தூசி கூட ஒட்டாமல் ஃபேன் வந்திருக்கு அப்படின்ட்டு வந்து கேள்விப்பட்டிருக்கேன். இன்ஷால்லா வந்து ஃப்யூச்சரில் இதுவே இப்போ தான் வாங்கினது. இன்ஷால்லா உங்களுக்கு யாருக்காச்சும் அப்படின்னா வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். எந்த தூசியுமே அதில் படாது அப்படின்ட்டு வந்து நான் ஒரு தடவை ஷோரூம் போயிருக்கும் போது வந்து சொல்லியிருந்தாங்க. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 அந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் புதுசாக ஃபேன் வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, வந்து ஃபேனுமே வந்து நீட்டாக தொடச்சிட்டேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த டிவி சைடு கை வச்சாலே போதும், இருக்கிற தூசி ஃபுல்லாக அதில் தான் இருக்கும். நம்ம டெய்லி டிவி பார்ப்போம், ஆனால் அந்த மட்டும் கண்டுக்கவே மாட்டோம். அது ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு நான் தொடச்சுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து ஹஜ் பெருநாப்போ கூட இந்த டிவி சைடு நான் தொடவே இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வந்து சரி தொடச்சி விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த செட்டாக பாக்ஸு பார்த்தா தான் தெரியும் டிவி மேலே எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு. அது ஃபுல்லாக வந்து லைட்டாக அந்த காஞ்ச துணியை வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து சுவிட்சு போர்டு, டிவி சைடெலாம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே டச் பண்ணக்கூடாது. நார்மலாக வந்து ஒரு கிளாத் வச்சு வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம வீடு அப்படின்போது நம்ம அப்பப்போ வந்து க்ளீனாக இந்த மாதிரி ஒட்டடை அப்புறம் தூசி இதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிட்டா தான் நம்ம நீட்டாகவும் மெயின்டைன் பண்ண முடியும். ஹால் வந்து நீட்டாக இருந்தாலே போதும், நமக்குமே வந்து ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு நம்ம சாதிச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். நீட்டாக இருக்கிற வீடு பார்த்தாலே வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது எல்லா லேடிஸ்க்குமே இருக்கிற ஒரு ஃபீல் தான் நினைக்கிறேன். டிவி சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தொடச்சி விட்டாச்சு. அந்த மாதிரி டிவியெல்லாம் துடைக்கும் போது காஞ்ச டவல் வச்சு வந்து தொடச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஏதாவது பட்டுச்சா அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிவியோட போர்டு போயிடும். ஓகே, ஃபுல்லாகவே வந்து தொடச்சி விட்டாச்சு. ஜஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேர வேலை தான் எனக்கு. ரொம்ப டீப் க்ளீனிங் அப்படின்னா வந்து அளவுக்கு அதிகமாக தூசி எதுவுமே இல்லாதனால லைட்டாக வந்து தொடச்சி மட்டும் விட்டாச்சு. அது மாதிரி இந்த கப்பு வந்து இங்கே தான் வைக்கணும்னு என் பொண்ணு வந்து சொல்லியிருந்தா, அதனால் வந்து இங்கேயே வச்சாச்சு. அது அந்த இடத்துல தான் இருக்குது.
ஸோ அதையுமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதே இடத்துல எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக நம்ம வீட்டு ஹாலில் கவனிக்க வேண்டியது பார்த்திங்கன்னா அந்த சுவிட்சு போர்டு. நம்ம வந்து நிறைய வீடுகளில் பார்த்துருப்போம், அதை துடைக்காமல் ஒயிட் கலர் சுவிட்ச் போர்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் மாறி இருக்கும். அது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அழுக்கு படிஞ்சு படிஞ்சு அந்த மாதிரி ஆயிருக்கும். நம்ம வந்து கண்டிப்பாக இதை தொடச்சி விட்டு நம்ம மெயின்டைன் பண்ணாலே போதும், எப்போவுமே அந்த ஒயிட் போர்டு ஒயிட் கலர்லேயே தான் இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய வீடுகளில் நான் வந்து பார்த்துருக்கேன், ஃபுல்லாகவே வந்து அப்படியே அழுக்காக தான் இருக்கும். அப்படியே அந்த அழுக்கு கையோட அந்த சுவிட்செல்லாம் தொட்டு தொட்டு ஃபுல்லாகவே அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து மெயின் சுவிட்சை கூட ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக வந்து அந்த கோலின் மாதிரி ஏதாச்சும் லிக்விட் வச்சு தொடச்சி விட்டாலே போதும், நல்லா அந்த சுவிட்செல்லாம் பளபளன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மெயின் டோருக்கு வந்தாச்சு. மெயின் டோர் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் அந்த விண்டோ கர்டைன் எதுவுமே நான் போடலை. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு ரீசன் இருக்குது. என் பிள்ளைங்க அது பார்த்திங்கன்னா அப்படியே ஊஞ்சலாடி அப்படியே தொங்கி அந்த ஃபுல்லாகவே கம்பியை ஃபுல்லாக அத்து விட்டுட்டாங்க. அந்த டைம்லேருந்து எனக்கு திரை போடுறதுக்கே மனசு வரல. சரி இவங்கெல்லாம் நல்லா பெருசாகட்டும், அதுக்கப்புறம் வந்து போட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்து விட்டுட்டேன். அப்படியே வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம கர்டைன்லாம் போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு தூசி வராது. நிறைய தூசி இந்த பூக்குள்ளே ஃபுல்லாகவே போயிருந்துக்குது. நான் இந்த சிங்க்கு கழுவோம்ல ப்ரெஷ், அது வச்சு தான் வந்து தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். நார்மலாக நீங்கள் இப்போ தான் வீடு கட்டுறீங்க அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து ப்ளெயினாக இருக்கிற டோர் வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து தூசி ஃபுல்லாக அதில் அடைஞ்சு போகாமல் இருக்கும். ஃபுல்லாகவே வந்து நான் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். ஓரளவுக்கு வந்து இருக்கதா தூசி இருக்க தான் செய்து, ஃபுல்லாக வந்து போகலை. ஓரளவுக்கு இந்த ப்ரெஷ் வச்சு தேய்க்கவும் கொஞ்சமாக வந்து போயிருந்தது. பாருங்கள், ரொம்ப கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு போயிருந்தது, பார்க்குறதுக்கு ஷைனிங்காகவும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து உள் சைடும் வந்து தொடச்சி விட்டாச்சு. உள் சைடு இந்த மாதிரி வந்து பிளெயினாக இருக்கிறதுனால நமக்கு பிரச்சனை கிடையாது. ஈஸியாக வந்து தொடச்ச உடனே வந்து போயிடும். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் டச்சாக வந்து வால் கிளாக் தான். வால் கிளாக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூசி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வந்து அதுக்கு கீழே வந்து பல்லி தான் வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா இருக்கும் அந்த இடத்துல, ஃபுல்லாக அழுக்காக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதுவும் எடுத்து வந்து நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். ஹால் தொட்டாலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேலை, கிச்சன் அளவுக்கு நமக்கு வேலை இருக்காது. எனக்கும் வந்து நிறையா அது இதுன்னு ஹாலில் வச்சுருக்கவும் பிடிக்காது. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து ரொம்ப வேலை இல்லை. அவ்வளோதான். வால் கிளாக்கும் வந்து நீட்டாக மாட்டி விட்டாச்சு. மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் சோஃபாலாம் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சோஃபா கார்னர் சோஃபாக்கெலாம் வந்து கவர் எப்படி ஆன்லைனில் வாங்கலாமா இல்லை எப்படி வாங்குறதுன்னு எனக்கு யாராச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து தச்சு தான் போட்டிருக்கேன். நான் நிறைய தேடி பார்த்தேன். நார்மல் கவர் இருக்குது, கார்னர் சோஃபாக்கு வந்து கவர் இல்லை. எனக்கு வந்து இன்னொரு செட்டு வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வீடே அடைச்ச மாதிரி இருந்தனால அந்த கார்னரில் ஒன்று வரும், டேபிள் மாதிரி ஒன்று வரும், அதை எடுத்து வந்து தனியாக வச்சுருக்கேன். யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அவ்வளோதான். எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து வீடெல்லாம் நல்லா பெருக்கி விட்டுறலாம். நான் வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து, அதாவது நம்ம வீடு பெருக்கும் போதெல்லாம் ஒட்டரை அடிக்கிறது, அங்கங்கே எனக்கு ஏதாவது தூசி கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா நான் அப்போவே வந்து எடுத்து விட்டுருவேன். அதனால் எனக்கு டீப் க்ளீனிங் பண்ணும்போதும் வந்து பெருசாக வேலை எதுவும் கஷ்டப்பட்டு பண்ணுற மாதிரினா இருக்காது. அதனால் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே எனக்கும் வேலை முடிஞ்சிருச்சு. ஓகே, வீடு எல்லாமே வந்து நீட்டாக பெருக்கி முடிச்சாச்சு. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்கிற நம்ம வீட்டை பார்க்கும்போது நமக்கே வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும் நம்ம வீடு பார்க்குறதுக்கு, அல்ஹம்துலில்லான்னு. நான் வந்து கர்டைன் போடாததுக்கு ஒரு ரீசன் வந்து சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இதுதான். அந்த நிலை மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி, அந்த கர்டைன் போடுறதுக்கு நம்ம போட்டிருப்போம்ல அந்த கம்பி பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டைல்ஸில் அடித்து கொடுத்தான். என் தம்பி தான் வந்து அதை வந்து அடித்து கொடுத்தான். பார்த்திங்கன்னா அந்த உட்டு மேலே அடிச்சிருந்தா வந்து அது அவ்வளோ சீக்கிரம் விழுந்திருக்காது. என் பிள்ளைங்க என்ன பண்ணாங்க, அதில் அப்படியே அந்த திரையை பிடிச்சி ஊஞ்சல் ஆடி அப்படியே அந்த டைல்ஸ் பாதியோடு பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. அதனாலயே நான் வந்து கர்டைன் போடுறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. கண்டிப்பாக போட்டால் லைட்டாக யாராவது பிடிச்சி இழுத்தா கூட அது விழ தான் செய்யும். அதனால் போடாமல் இருக்கேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.